Herbalife ஷேக் குடிக்க நல்லா இருக்கு, ஆனால் வெல்னஸ் கோச் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி அதிகமாக குடிக்க சொல்கிறாங்க, என்னால் அதிகமாக குடிக்க முடியல. பகலில் தூங்காமல் இருக்க சொல்கிறாங்க, என்னால் தூங்காமல் இருக்க முடியல. டெய்லி பேசிஸில் டயட் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, என்னால் ஃபாலோ பண்ண முடியல. காலையில் ஈவினிங் இந்த ரெண்டு டைம்ல ஏதாவது ஒரு டைமில் எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறாங்க, அதுவும் கூட என்னால் பண்ண முடியல. இந்த டிப்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் எண்ட் ரிசல்ட் கிடைக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் டெய்லி பேசிஸில் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எண்ட் ரிசல்ட் கிடைக்கும். Herbalife nutrition பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்களா? அப்போது கரெக்டான ப்ராடக்ட் வாங்கி வச்சுக்கிங்க. ப்ராடக்ட் எங்கே வாங்கணும் அப்படின்னா உங்கள் வெல்னஸ் கோச் கிட்ட கேளுங்க. Herbalife நியூட்ரிஷனில் ப்ரிஃபர்ட் கஸ்டமர் ஐடின்னு ஒன்று இருக்குது. அந்த ஐடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ப்ராடக்ட் கிடைக்கும். ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் டெய்லி பேசிஸில் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும், எட்டரை மணிக்கு ஷேக் குடிச்சிருக்கணும், பதினோரு மணிக்கு வந்து அஃப்ரெஷ் எடுக்கணும், மதியம் ஒரு மணிக்கு சாப்பாடு சாப்பிடணும், அடுத்து மூணு மணிக்கு அஃப்ரெஷ் எடுக்கணும், நைட்டு எட்டரை மணிக்கு ஷேக் குடிக்கணும், அடுத்து ஒன்பது மணிக்கு படுத்துங்கிடணும். இதுதான் உங்களுடைய ரொட்டீன் லைஃபாக இருக்கணும். இந்த மெத்தட் தான் என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. நான் நைட்டு தூங்குறதுக்கே வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிடுது, காலையில் எழுந்துறதுக்கு லேட் ஆயிடுது. அப்போது நான் எந்த மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேளுங்க உங்கள் வெல்னஸ் கோச் கிட்ட, அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய டைமிங் வந்து மாறுது. அப்படி மாறும்போது நீங்கள் ஷேக் எடுக்கிற டைம், அஃப்ரெஷ் எடுக்கிற டைம், சாப்பாடு சாப்பிட்ற டைம் எல்லாமே வந்து நேரம் தள்ளி போகுது. அப்படி தள்ளி போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வெல்னஸ் கோச் வந்து பிளான் சொல்லி கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வெயிட் லாஸ்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது தண்ணி அதிகமாக குடிக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் காலையில் டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து அஃப்ரெஷ்ல வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அஃப்ரெஷ் எடுத்துங்க. அடுத்தது பதினொரு மணி போல் அஃப்ரெஷ் எடுத்துங்க, மூணு மணி போல் அஃப்ரெஷ் எடுத்துங்க, ஈவினிங் ஆறு மணி போல் அஃப்ரெஷ் எடுத்துங்க. இந்த நாலு டைம் அஃப்ரெஷ் எடுக்கும்போது இதுலேயே நீங்கள் அதிகபட்சம் ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிட முடியும். மதியத்துக்குள்ள நீங்க ரெண்டு லிட்டர் தண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது நைட்டுக்குள்ள உங்களால் ஈஸியாக ரெண்டு லிட்டர் தண்ணி கம்ப்ளீட் பண்ண முடியும். மதியத்துக்குள்ள ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சு முடிக்கணும், நைட்டுக்குள்ள ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால் முடியும். அடுத்தது பகல்ல வந்து ரொம்ப தூக்கம் வருது, என்னால் அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்க நைட்ல தூங்குறதுக்கு நேரத்தோட தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கிட்டீங்க அப்படின்னா நைட்டில் சில பேர் வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை பகலில் தூக்கம் வராது. அடுத்தது நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, என்னால் எக்ஸசைஸ் எல்லாம் எதுவும் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வாக்கிங் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவராவது வந்து வாக்கிங் போனீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ரெகுலர் பேசிஸில் ஃபாலோ பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், சில பேருக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நாங்கள் டெய்லி பேசிஸில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். Thank you.